அவுட்லெட் வேலை செய்யுது. ஒரு ஒரு பேலன்ஸும் ஒரு சைடு அவுட்லெட் வருது.
ஆ
இந்த டோரோட இந்த டோரோட சரியா இருக்கும்.
அதான் இல்லை இல்லை, ஆஹா இது வராது, நெட்டு வராது.
அதான் இல்லை வரும் பாருங்க,
சரி ஓகே. ஆமாம், இப்போ கொஞ்சம் தெளிவாக இருக்கு.
கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், கடவுளிடம் வேண்டு மழை நீருக்கு இப்படிக்கு மஸ்தான்.
ஏய், சமையலுக்காண்டி கடவுள்.
ஓகே ஓகே பிரதர், வேண்டிக்கிறேன். மஸ்தான் பிரதர் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா நீங்கள் live போடுங்க. அண்ணா சமையல் பண்ணுறாங்களா? ஏன் அண்ணன் பண்ணா என்ன? நீங்கள்லாம் உங்கள் வீட்டில் பண்ண மாட்டீங்களா? டேவிட் ராஜ் வணக்கம். மழையை காட்டுங்க, இப்போதான் கதவை சாத்துனாங்க, ஒரே சவுண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சமையல்? சாப்பாடு பொங்கி வச்சுருக்கேன், பருப்பு அவியுது, சாம்பார் வைக்கணும், மாங்காய் ஊறுகாய் வைக்கணும், அப்புறம் அதலக்காய் பறிச்சுட்டு வந்தோம் காட்டில் போய் அதலக்காய் பொரியல் பண்ணணும். இன்னைக்கு கார்த்திகை தீபம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஸ்பெஷல், அவ்வளோதான். ஓகேவா தம்பி? இனிமேல் தான் சாப்பிடணும். லைக் போட்டாச்சா ரவி பிரதர்? வாங்க, welcome welcome. சாப்பிட்டீங்களா ரவி பிரதர்? என்ன பண்ணுறீங்க? வணக்கம் சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். Bharathi sister welcome welcome. என்ன சமையல் இன்னைக்கு பாரதி சிஸ்டர் வீட்டில்? காலையில் மதியம்? உங்கள் வாய்ஸ் எங்கள் அக்கா வாய்ஸ் மாதிரி இருக்குது. அப்படியா தம்பி? ரொம்ப சந்தோஷம். ஓகே, சவுதியிலேருந்து பார்க்குறீங்களா மஸ்தான் பிரதர்? ஓகே, நன்றி நன்றி. அவ்வளோ தூரத்துலேருந்து நம்ம live வை பார்க்குறதுக்கு thank you. நாங்கள் வேலைக்கு போய் நேரம் இல்லை, சமையல் எங்கே போனேன்? வேலைக்கு போனால் பண்ண வேண்டாம், வீட்டில் இருக்கிற அன்னைக்கு ஒத்தாசை பண்ணலாம்ல, தப்பு இல்லையே. டெய்லி நாங்கள் லேடிஸ் தானே உங்களுக்கு ஆக்கி போடுறோம். ஒரு நாளைக்கு நீங்கள் பண்ணி பார்த்தா தானே அதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது, உப்பு கூடுதா உரைப்பு கூடுதா அப்படின்னு தெரியும். அப்படிலாம் பண்ணீங்கன்னா பொண்டாட்டி ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. ராஜ் தம்பி, டீ சட்டை போட கூடாது, எப்பா ட்ரெஸ் பண்ணுறோம் சும்மா.
மேம் சார், தலை மட்டும்தான் வரும். சரி, அது வேண்டாம். வா, தீப்பெட்டி எங்க வச்சோன்னு தெரியாம வச்சுருக்கேன்.
ஓகே, கத்திரிக்காய் விரதம் உண்டா ராஜ் தம்பி? கத்திரிக்காய் சாம்பார் தான். கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், தக்காளி, பச்சை மிளகா போட்டு. ஓகேவா? காலையில் சப்பாத்தி, தக்காளி தொக்கு, மதியம் சாம்பார் வைக்கிறேன். நீங்கள் என்ன சமையல்? மழை எப்படி இருக்கு? மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு, ஒரு கடைக்கு கூட போக முடியல, நிற்காம பெய்யுது சிஸ்டர். ஓகேவா? காலையில் நாங்கள் இட்லி சாப்பிட்டோம். மதியம் வந்து சாப்பாடு பொங்கி வச்சுட்டேன் பானையில். பருப்பு அவிஞ்சிட்டு இருக்கு, இனிமேல் தான் குழம்பு வைக்கணும், மாங்காய் ஊறுகாய் பண்ணணும், அதலக்காய் பொரிக்கணும். அம்மா கொடுத்து விட்டாங்க ஊர்ல இருந்து காட்டில் பறிச்சது.
அதனால் அதலக்காவை பொரிக்கணும். இன்னைக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்க. ஆமாம், ஸ்கூல் லீவு தான். ராஜ் தம்பி அல்ல அப்பாவா? ஓகே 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 ராஜ் அப்பா ஓகே. உங்களுக்கு ஏஜா? Okay okay super. தாய்க்குளம் ஹாய், நான் தான் பத்தாவது லைக்கு போட்டிருக்கேன். பாரதியத்தை வணக்கம் சொல்கிறாங்க லிங்கராஜா. லிங்கராஜா ரொம்ப நன்றி நன்றி. அதலக்காய் பொரியல் வீடியோ போடுங்க. கண்டிப்பாக எடுத்துடுறேன் இன்னைக்கு. ஓகேவா? அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும். ஹலோ சிஸ்டர், நான் பதினொன்றாவது லைக் போட்டிங்களா? சந்திரா தமிழ் டிவி வாங்க வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள் லைவில் இருக்கும் அனைத்து உறவுகளுக்கும். ஓகேவா? சாப்பிட்டாச்சா சந்திரா தமிழ் டிவி? மதியம் என்ன சாப்பாடு? அம்மாவுக்கு எந்த ஊர்? எனக்கு தூத்துக்குடி. ஓகேவா? தூத்துக்குடி மாவட்டம் செக்காரக்குடி. வாங்க மருமகனே வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க பாரதியத்தை. ஓகே பாய் பாய், போயிட்டு வரேன். வணக்கம் சொல்லியிருக்காங்கல்ல லிங்கராஜா, அதுக்குள்ளேயே போயிட்டீங்க. ஹலோமா மகளே நலமா? இனிய மதிய வணக்கம். பன்னிரெண்டாவது லைக்கா? நன்றி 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 சக்திவேல் பிரதர், thank you. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? ஹலோ சிஸ்டர், மதியம் மீன் குழம்பு சாப்பாடு. அப்படியா? ஓகே ஓகே, சாப்பிடுங்க.